அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களுக்குமே உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன நீங்க யாரு உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மேம் சாந்தமாக செல்லக்கூடிய குண அமைப்புங்கிறது உண்டு ஆசை பெருசாக படமாட்டாங்க எதிர்காலத்துக்கான திட்டத்தை தெளிவாக அமைச்சு வச்சுருப்பாங்க முயற்சிங்கிறதுல வெற்றிங்கிறது கிடைக்கணுங்கிறதுக்காக ரொம்பவே கடுமையாக உழைப்பாங்க அடுத்தவங்க இவங்களை பற்றி பேசணும் இவங்க மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கணும் தன் மீது ஒரு கான்சன்ட்ரேஷன் எப்பவுமே மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஒரு வீட்டில் அப்பா பொண்ணு இருக்காங்கன்னா கூட பொண்ணு அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா அப்பா நம்மளை பத்தி பேசுறாரா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முழு மூச்சோட தீவிரமா செயல்படணும் எடுத்த காரியத்தில் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கணும் ரிவர்ஸ் எப்போவுமே இருக்கக்கூடாது ஃபெயிலியர் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க இவங்க அதனால் எந்த வேலை வேணாலும் இவங்க கிட்ட நம்பி கொடுக்கலாம் அதை அவங்க கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க அது வீடு சம்மந்தமான வேலையா இருந்தாலும் சரி பிசினஸ் சம்பந்தமான வேலையா இருந்தாலும் சரி அஸ்வினி நாட்சத்திரத்தில் ஆனோ பின்னோ யாரா இருந்தாலும் சரி அவங்கள நம்பி நம்ம செயல்படலாம் ஒரு விஷயத்த தைரியமா கையாள்வாங்க ஒரு விஷயத்துல தைரியமா தனிச்சு செயல்படக்கூடிய ஒரு சாதுரியத்தனம்ங்கறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் நல்ல செல்வ சேர்க்கை இவங்க இருக்கும் புத்திசாலித்தனம் நிச்சயம் அதிகமாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் அதோட இவங்களுக்கு கணம் பாத்தீங்கன்னா தேவகனம் எதையுமே ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க அடுத்தவங்க ஒரு விஷயத்த பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க பேசுறத பொறுமையாக கேட்டுட்டு அவங்க கிட்ட அடுத்து ஆர்கியூவ் பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரமாக ஒத்துக்க மாட்டாங்க அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணி அவங்க வாயால் ஒரு விஷயத்தை வாங்குவாங்களே தவிர ஈஸியாக ஒரு விஷயத்தை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க மருந்து துறை அதாவது மெடிக்கல் ஃபீல்டு இவங்களுக்கு நல்ல அமைப்பு அஸ்வினி நட்சத்திரம்னாலே டாக்டர் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரலாம் இன்னொன்னு சொல்லணும்னா அஸ்வினி நட்சத்திரம் கொண்ட ஒருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம ஒரு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா நாற்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி இல்ல மருத்துவ ரீதியா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உடனே சரியாகும் ஏன்னா மருத்துவ விஷயத்துல ரொம்ப சாதகமான அமைப்பு கொண்ட நட்சத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் பக்திங்கிறது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும் தெய்வீக வழிபாடுங்கிறது நிறைய இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப யோசித்து ஆலோசனை செஞ்சு தான் முடிவெடுப்பாங்களே தவிர டக்குன்னு ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க இவங்க நிறைய அறிவுரைகள் சொல்வாங்க நீங்க அவங்க பக்கத்துல உட்கார்ந்தீங்கன்னா கூட நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு சொல்வாங்க நீங்களே போதும்னு ஸ்டாப் பண்ணா கூட அவ்வளோ சீக்கிரத்துல விட மாட்டாங்க ஆலோசனைகள் நிறைய சொல்லக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க போய்ங்கிற விஷயத்த பொறுத்த வரைக்கும் பெருசா நிறைய பொய் சொல்ல மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒர்க்ல சின்சியரா இருக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல விட்டு கூடாது எந்த ஒரு விஷயத்துலையும் பொய் சொல்லி ஜெயிக்க கூடாது எந்த ஒரு விஷயத்திலையுமே ஏமாத்தி ஜெயிக்க கூடாது வரைக்கும் திருடர்களையே கூட எடுத்து பார்த்தா அஸ்வினி இருக்க மாட்டாங்க அவ்வளவு அஸ்வினி நட்சத்திரம் தான் அதே நேரத்தில் ஆடை ஆபரணங்கள்ங்கிறது ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க அஸ்வினி நட்சத்திரம் பெண்ணா இருந்தா ஆடை ஆபரணங்கள் அதாவது மேக்கப் பண்றதுல கொஞ்சம் ஜாஸ்தியாவே ஆர்வம் காட்டுவாங்க அதே மாதிரி ஆனா இருந்தாலுமே ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும் எல்லாம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த விஷயத்துலையும் சரி புராணம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடு சற்று அதிகமாகவே இருக்கும் அதுவும் கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இன்னொரு விஷயம் ஹிஸ்டரி ஓரியன்டா இவங்க படிக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்புகள் உண்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்லா அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பக்குவம் உள்ள நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் இவங்க கிட்ட நெகட்டிவ்னு பார்த்தோன்னா முன்கோபங்கிறது கொஞ்சம் இருக்கும் முன்கோபம் கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும் அஸ்வினி முதல் பாதத்தில் உள்ளவங்க கொஞ்சம் மாத்தி மாத்தி பேசுவாங்க சில நேரங்கள்ல நம்ம சொன்னதை அடுத்தவங்க கிட்ட சொல்வாங்க அடுத்தவங்க சொன்னதை நம்ம கிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கும் அஸ்வினி இரண்டாம் பாதம் அப்படின்னா ரொம்ப கிளாரிட்டியா இருப்பாங்க நம்ம பேசுறத கேட்டுட்டு பேசுவாங்க ஒரு ஞானி மாதிரி இருப்பாங்க அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய ஆர்வம் இருக்கும் மேக்ஸ் நல்லா வரும் கால்குலேட்டிவ் திங்கிங் இருக்கும் நல்ல ஸ்போர்ட்டிவா இருப்பாங்க அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம்னு எடுத்துக்கிட்டா உடல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபட்டு இருக்கலாம் அதே நேரத்தில் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா அதாவது ஜோதிடம் புராதான விஷயங்கள் இதெல்லாம் ரொம்பவே எக்ஸ்ட்ரா மைண்ட் செட் இருக்கும் ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய ஈடுபாட்டை அதிகப்படுத்தும் இல்லை ஒரு ஃபிசியாலஜி படிக்கிறதோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இவங்க ஈடுபடுவாங்க அதே மாதிரி காதல் உணர்வுங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் இங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரியா போயிடும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய லொக்கேஷன் இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணிங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்திருப்போம் உங்க ராசி படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ ராசி உண்மை பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவு அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்